அஸ்கிதங்க முள்ளமர நமஸ்கார். வாழ்க வளமுடன். அஸ்கிதன சுக்கரன இந்த காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயா. இந்த சங்கீதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அஞ்சாவது மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சொல்லிப்பறிச்சி எட்டு முப்பது ஏஎம் மணத்தவுடைய அமைப்பும் உடைய ஜாதகம். அதாவது ஒரு மாய உஜித்த தே மாயுடைய ஜாதகமும் ஏ தேதி அங்கு நேரம் சங்கிச்சத. லக்னம் நிகழத்தை மிதுன லக்னம். லக்னம் உஜி சனி அங்கு செவ்வாய் சத்த. அதே மாதிரி சந்திரன் நிகழத்தை ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரமும் சூரியன் மூலம் திட்டு சத்த ரிஷபமுஸ் புதன் சத்த கேது பவன் சத்த நாலு பேர் ரிஷபமும் சத்த. அதே மாதிரி லக்னத்துக்கு ஆறாம் இடம் நிகழத்தி ராகு சத்த. லக்னத்துக்கு ஒம்பது இஞ்சு குரு, பத்து இஞ்சு சுக்கிரன். இது ராசி கட்டம். அதே மாதிரி நவாம்ச கட்டம் நிகழ்த்தி மகர லக்னம், ரெண்டும் சுக்கிரன், மூன்றாம் இடம் சூரியன் அங்கு ராகு, நாலாம் இடம் சந்திரன் அங்கு குரு, ஐந்தாம் இடம் செவ்வாய், லக்னத்துக்கு எட்டும் ஜி புதன், ஒம்போதும் கேது, பன்னிரெண்டும் சனி. ஏன் நவாம்ச கட்டம். ஈசாந்தமாம இன்னும் உஜ்வத்தில் சந்திர மகா திசை ஒம்பது வருஷம் அஞ்சு மாதம் பதினஞ்சு நாள் சந்திரனுடைய திசை. தபலஜி செவ்வாய் திசை ஏழு வருஷம், ராகு திசை பதினெட்டு வருஷம். இங்கே ஜி ராகு திசையும் ஹொராடு ஹீசத்தை ராகு திசையும் வெளிநாடு ஜாத்த வாய்ப்பு நம்பி சத்த. ராகு திசை ஒரு தொழில் நிறுவனம் சல்தகிரி ராகு திசையும் தி வெற்றி பொந்த உடைய அமைப்பு சேர்த்தி ஹெத்திய ராகு உச்சம் மனத்தை ஸ்தானமும் சேர்த்தாகல ராகு மூலம் சொக்கோடி ஸ்தானமும் சேர்த்தாகல வெற்றி பொந்தி சேர்த்த. அதே மாதிரி குரு திசை அதுதான் இந்த சல்லேச திசை சனி மகா திசை சனி புத்தி. இது மாதிரி வருஷம் ஐம்பத்தி ஒன்று. இ ஜாதகர் அமி கோய் கட்டம் சேர்த்தி ஈசுகரஹை கிரகங்கள் ஜி அங்கே மிதுன லக்னம்னா சத்த பன்னிரெண்டு ஜி சந்திரனு சூரியனு புதன் கேது ச பத்தாம் இடம் சுக்கிரன் ச திருட்டியே பரவாயில்லை இசம்னி அங்கே ரவையே மிள தொகோல் சிந்திச்சு விஷயத்தை லக்னம் நீ கலாஜி புதன் பன்னிரெண்டும் சேத்த. தெமம் ஆட்சி பொந்தி சந்திரன் சேத்த, சூரியன் சேத்த. ஆட்சி சுமார் உச்சம், ரெண்டாம் இடத்து அதிபதி உச்சம். தே மாதிரி தே கெர்கரிம்ல உச்சம். சுக்கிரன் ஜி உச்சம், சந்திரன்ல உச்சம். ரெண்டாம் இடத்து அதிபதிக்கு எவ்வளோ சேத்தனா குடும்பம் தாத்தனா பொருளாதாரம் சம்பாத்தியம் கராத்தனா பேச்சு திறன் அஸ்கி விதமும் சேத்தைய ரெண்டாவது இடம் கோன் லக்னம் கலம்ல. ரெண்டாம் இடத்து கடகம் சேத்த அதிபதி கைவில சேத்த சந்திரன்ஜி உச்சம். தெக சங்கட சூரியன் சேத்த மூன்றாம் இடத்து அதிபதி. லக்னாதிபதி சங்கட சேத்த நாலாம் இடத்து அதிபதி. இதே மாதிரி லக்னாதிபதி கைவில சேத்த. ஐந்தாம் இடத்து அதிபதிக்கு அவனி அவில சேத்த சுக்கிரன்ஜி. இதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்து அதிபதிக்கு அவில சேத்த சுக்கிரன் உச்சம். ஆறாம் இடத்து அதிபதிக்கு அவில சேத்த லக்னத்துக்கு ராகும்ல உச்சம். கிரகங்கள் அடிப்படை பண்ணி சேர்த்து ஏழு கிரகங்கள் பூரா சொக்கொடி விதங்க சேர்த்த. லக்னம் கோண சேத்தம்னத்தி செவ்வாய் ஆறாம் இடத்து அதிபதிக்கு அங்கு பனி பனி பதினொன்று பதினொன்று முன்னத்த ஸ்தானம் நஞ்சு லாபஸ்தானம் தெனாவிஜி செவ்வாய் அவி லக்னம் விசேஷத்தை. அதே மாதிரி சனி பகவான்ஜி எட்டு ஒம்பது பாக்கியாதிபதி கம்ல எவ்வளோ சத்த தர்ம கர்மாதிபதி கம்ல சந்திரன் ரீ கலத்தோடு சேர்த்து ஒம்பது பத்து குடையன் தெனாவி ரெண்டு மிசில்டிய எமஞ்சி சதகை லக்னம் சுமரு சந்திரன் துவி அமி வென் சன சந்திரன் ஜி உச்ச மஹால் உச்ச ஸ்தானம் சேர்த்த கிரகங்கள் துவி ஜாதகம் சன. இச ஜாதகம் சாத்தாலு தி சந்திரன் சேத்த கெர் அதிபதி கோட்சம் மிச தன உச்சம் மீனமு. இதே மாதிரி ராசிரி கல பத்தும் குரு சத பத்தும் குரு சத தகஜி குங்க பார்வை சேம்னி சேதி கொக்கி பார்வை நிஹி. சனி பகவான் முனி சத்த பார்வை பத்தாம் பார்வைக்கு சுக்கிரனு சில சத்த. இதே மாதிரி சனிஜி மூன்றாம் பார்வைக்காஜி முயற்சி ஸ்தானமும் சில சத்த. குரு பார்வஜி ரெண்டாம் இடம் லக்னமுஜே சந்திரன் ரீ கலத்தளவு ரெண்டாம் இடம் லக்னமும் சாத்தாலும் ஒன்றாம் ஒன்றாவது இடம் குருவுடைய பார்வை புள்ள சத்த. லக்னமும் குரு பார்வை புள்ளத்தளவு திங்கஞ்சி சொக்கோடு எண்ணங்கள் அங்கு சொக்கோடு சிந்தனை இருக்காய் கோணே கரம்ல யோசனை கிரி வத்தக்கிறேன். இதே மாதிரி சனி செவ்வாய் செம்னா ஆளும் திறன் சத்த. இல்லை ஏற்கனவே மிதுன லக்னமும் அவி உஜி சத்தாகலு இங்கே திறமைக்கு வத்தக்கிறத வாய்ப்புன்னு சத்த. இதே மாதிரி பாக்கியாதிபதி கைவில சத்த சனி பகவான் சத்தாகலு எனக்கு மற்ற பிற சல்த்த பாக்கியங்கள் ஐம்பத்தொம்பது சூழ்நிலை புற சத்த. ఈ அமைப்பு முகலத்தில் இங்கே ரகாச எட்டு கிரகங்கள் சொக்கோடு சத்த ஒம்பது கிரகங்கள் உள்ள சொக்கோடு சத்த. எட்டு மணி காய் ரகாசங்கம் லக்னம் ரீ களத்தளவு ஒம்பது குரு பிசி சத்த சூப்பரு. இதே மாதிரி சந்திரன் ரீ களத்தில் நாலு கிரகங்கள் சத்த லக்னம் ரெண்டு ஆறு. இதே மாதிரி ராகு ஒன்று தானே ஏழு குருஜி பிசி சத்த தேசமுறை சிறப்பு.
தே மாதிரி சுக்கிரன் சந்திரனுக்கு அதிபதிக்கு விலை சேர்த்த, அதாவது ரிஷபராசிக்கு சேர்த்த சுக்கிரன் பத்தம் சேர்த்த பொருளாதாரம் துக்கு ஈட்டத்த முசே. அலங்கார பொருளும் இங்கே துக்கு சம்பாத்தியம் அப்பாய், தொழில் சாலம்ல இங்கே துக்கு சம்பாத்தியம் அப்பாய். வெளிநாடு என்ன ஜி சேர்த்த வெளிநாடு ஜி துக்கு ரூபாய் சம்பாரிச்சு கெஹர்தார் சங்கட என்ன சேர்த்த மனத்தைய இய ஜாதகம் மூலம் ஆமி கலாட்டாசே. கிரகங்கள் பூராத்தினும் பலாங்கச அஸ்கி கிரகங்கள் பலம் ரகத்தில் இய ஜாதகம் சிறப்பான ஜாதகம் நீ சங்கி இய சங்கட இய ஜாதகம் பதிவு முச நிறைவு கலாசே. நமஸ்காரம்.